இன்றைக்கி நாம் பார்க்குறது சிறு குழந்தைகள் அடம் பிடிப்பது நல்லதற்கே, அதனால் நன்மையே அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம். குழந்தைகள் அடம் பிடிப்பது அப்படிங்கிறது ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதிரியான அமைப்பு, அந்த குடும்ப சூழ்நிலை, அவங்க தாய் தகப்பனோட அணுகுமுறை, தாத்தா பாட்டியினுடைய செல்லம், இதெல்லாம் பொறுத்து வித்தியாசப்படும். ஆனால் மொத்தத்தில் குழந்த அடம் பிடிச்சதுன்னா அது ஆரோக்கியமான வளர்ச்சியை நோக்கி போகுது அப்படிங்கிற ஒரு, ஏன்னா தாய்மார்களுக்கு இது ஒரு பெரிய சவாலாக இருக்கு இல்லையா? அதனால இளம் தாய்மார்களுக்கான எனக்கு தெரிஞ்ச உளவியல் உண்மைகள். இதுக்கு முத்தாய்ப்பாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு அருமையான பழமொழி உண்டு, அழுத குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும் அப்படிங்கிறது. குப்புரிக்க ஆரம்பித்த உடனே அதை லைட்டாக அப்படியே வயிற்றுல நகர்ந்து நகர்ந்து போய் கையில் கிடைக்கிறதெல்லாம் எடுத்து முதல்ல வாயில் வைக்கிது. அப்புறம் அது வாமிட் வருது, அது ஒரு மாதிரி அதை அதை மாதிரி கண்காணிக்கிறோம். அப்போ அப்பயே நம்ம லைட்டாக அப்படியே மிரட்ட ஆரம்பிக்கிறோம். அதை வந்து மொழியாக பேசணுன்னா அதுக்கு தெரியாது. அது அந்த ஒரு பொருளில் போய் கை வைக்கும்போது சூ அப்படிங்கிறோம். அந்த அந்த வார்த்தை அதோட மைண்டில் பதிஞ்சிக்குது. அப்போ ஒன்று எடுத்து வாயில் வைக்கும்போது சூ அப்படிங்கிற ஒரு கோடு வேர்டை நம்ம யூஸ் பண்ணும்போது அது தன்னால் விட்டுருது. இதுதான் சிறு அடம். அது என்னன்னு தெரியாமல், அதுக்கு தெரியாது நல்லது கெட்டது தரையில் கிடக்குது, இது வயிற்றுக்கு சேரும் சேராது ஒன்றும் தெரியாது. அப்போ இன்னும் கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் இப்போ வாரங்கள் ஆனதுக்கப்புறம் அது கையில் இருக்கிறத பிடுங்கினோம்னா அதுக்கு கோபம் வரும், அது ஒரு லைட்டாக அடம் பிடிக்கும். உடனே நம்ம தந்தோன்னே அது நம்மளை பார்த்து சிரிக்கும். இப்படி தான் இந்த அடங்கிறது ஆரம்ப கட்டங்கள்லேருந்து அப்படியே வளர்ந்து வர்றது. அது அடம் பிடிக்க பிடிக்க தான் அதுக்கு ஒரு லெசன் கிடைக்கிது. அப்பையிலேருந்தே அது தன்னோட உணர்வுகளை மாற்றிக்க ஆரம்பிக்குது. நடக்கிற பருவம் வந்தோன்னே அது குடுகுடுன்னு ஓடுது, ஒரு பக்கம் செவுத்துல முட்டிக்குது. நம்ம கிச்சனில் வச்சுருக்க வெங்காயம் க அந்த உருளைக்கிழங்கு அந்த கூடையை தள்ளி விட்டுருது. நம்ம காய் அரிஞ்சிக்கிட்டு இருந்தோன்னா வந்து அந்த மேல் டாப்பில் வச்சு காய் அரிஞ்சிட்டு இருந்தோம்னா அதை நம்ம காலை வந்து பிடிச்சிக்குது, நம்மளை விட்டு நகர்றதில்ல. நம்ம உடனே தாளிக்கணும் பண்ணணுங்கும்போது நமக்கு ஒரு நகருன்னா நகராது. அப் அதுக்கு மேலே நம்ம எடுத்து விட்டோம்னா அடம் பிடிக்கும். அடம் பிடிக்கும் மீன்ஸ் அது அது வந்து கத்த ஆரம்பிக்கும். என்னை நான் இப்படி தான் பிடிச்சிட்டு நான் இப்படி தான் உக்காந்துருப்பேன், என்னை ஏன் நீ அவாய்ட் பண்ணுற அப்படிங்கிறது போல்.
தரையில் கிடக்கிற அந்த ஒரு எறும்பு போச்சுன்னா அதை பிடிச்சி வ வாயில் வைக்கிறது. எங்கடா நம்ம குழந்தைய காணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கதவோட இடுக்கில் அந்த மூலையில் போய் எதையோ ஒன்று அந்த இருக்கிற டஸ்ட்டை எடுத்து வாயில் வைக்கிறது. அப்போல்லாம் வந்து அது அது கிடைக்கலன்னா கூட அது அழுக ஆரம்பிக்கும். எங்கடா குழந்தைய காணோன்னு போய் பார்த்தோன்னா, அது அந்த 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 டஸ்ட்டை எ கையில் எடுத்து அது விரல்களில் சிக்காதப்ப அதுக்கு மொழி தெரியாது. மொழிங்கிறது நம்ம கொஞ்சம் வயது ஆனதுக்கப்புறம் தான் அது பேச ஆரம்பித்தோன்னு தான் வரும். அதனால் இந்த அடம்ங்கிறது தான் அந்த குழந்தையினுடைய முதல் மொழி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்னன்னு போய் பார்த்தோம்னா, அது அந்த போராட்டத்தில் இருக்கும், அந்த டஸ்ட்டை எடுக்க முடியாமல். அப்போ நம்ம போய் சூ சூ அதெல்லாம் சாப்பிடக்கூடாதே, குட்டிக்கு ஆகாதே அப்படின்னு சொல்லி நம்ம அதை தூக்குனோன்னா அதுக்கு ஒரு அடம் பண்ணும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதனுடைய மனசை டைவர்ட் பண்ணி விட்றோம். இங்கே பாரு, யார் பாரு, காக்கா பாரு, கோழி பாரு, தாத்தா பாரு அப்படின்னு அந்த டைவர்ட் பண்ணி விடுறோம். அப்போ அதுக்கு நிறைய லெசன் அதுக்கு கொடுக் கொடுக்குறோம். கண்டிப்பாக அதெல்லாம் புரிஞ்சுக்குது. அதை மறந்துட்டு உடனே காக்கா பாருன்னா அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்குது. இப்படி தான் அதனுடைய அடம் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அப்படி வர ஆரம்பிக்குது. நிறைய குழந்தைங்கள பார்த்துருக்கீங்களா, அழுதே சாதிக்கும். இந்த அது அதை அதை அது சரியில்லாத ஒரு ஃபுட்டை கேட்கும். நம்ம அதை ஒரு வாய் வச்சுட்டு போதும் கண்ணா உனக்கு நான் இது தரேன்னு சொன்னால், ஆஹா அது அப்படியே கண்ணீராக உதுக்கும். நம்ம என்னமோ ஒரு நாலு அறை விட்ட மாதிரி அப்படி அது அது ஒதுக்கும். அந்த மாதிரி நேரங்களில் நாம் நான் சொன்னதை சொ நீ கேட்குறது சரியில்லை, நான் கொடுக்குற ஃபுட்டு தான் நல்ல ஃபுட்டுன்னு அந்த இடத்துல நம்ம அதை இப்படி பிடிச்சி நிறுத்தி அப்படி பிடிச்சி நிறுத்தி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அது போலெல்லாம் நம்ம ஆர்கியூ பண்ணக்கூடாது. அதை அடம் பண்ணுறதுக்கான அந்த டயத்தை விட்டுறணும். அது எவ்வளோ நேரம் கத்தப்போது, ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அழுது முடித்து கொஞ்சம் அதே நம்மளை பார்க்கும் தேமேன்னு, என்னடா அது ஒன்றும் கவனிக்கலையேன்னு. அந்த நேரத்தில் நாம் புரிகிற மாதிரி நம்ம அதுக்கு அதனுடைய மொழியில் நாம் சொல்லும்போது அழகாக அது லெசனை உள்வாங்கிக்குது. நான் சொல்கிறத நீ கேட்பியா கேட்பியா கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த அடம் பிடிக்கிற அதே நேரத்தில் நம்ம அதை போட்டு கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறது நமக்கான லெசன். நம்ம அந்த ஆரம்ப பருவத்திலேயே அந்த ஆர்மி ஸ்ட்ரிக்டெல்லாம் நம்ம கொண்டு வரக்கூடாது. நீ அதாவது சில சில அந்த விஷயங்களை சொல்லி கொடுக்கலாம். இப்போ ஒன்றா ஒன்றா வருது, சூ சூ வருது, அப்போ நீ அந்த மேட்டில் போய் நின்றுக்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ அந்த மேட்டை நம்மளே எடுத்துகிட்டு போய் அந்த ப வந்து ஒரு லாண்ட்ரி பேக்கில் போடுறத அதை பார்க்க வைக்கிறது, அது போல் பயிற்சிகள் நாமே செய்யும்போது அது ஒரு லெசனாக அது உள்வாங்கும்.
அதே ஒரு நேரம் அந்த மேட்டில் வந்து யூரின் பாஸ் பண்ணாமல் கொஞ்சம் தள்ளியே பண்ணிருச்சு. நான் என்ன சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட, நீ என்ன நடந்திருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதுக்கிட்ட அதோட மொழியில், அடடா இங்கே போயிட்டியா பாப்பா, இங்கே தானே போவ, நீ குட் கேர்ள் ஆச்சே, அப்படி தான். இப்போ நிறைய தாய்மார்கள் உங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் அடான்னு நம்ம இந்த ஸ்பீச்சை எடுக்கும்போது இதுவும் இன்க்ளூடாக வர்றதை நான் ஞாபகப்படுத்துகிறேன். தயவுசெய்து ஆண் குழந்தைகளை நீ அழுவாத, நீ முதல்ல அழுவாத அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா கண்ணீர் விடும் பொழுது தான் அந்த ஒரு அருமையான ஹார்மோன் வெளிப்பட்டு அந்த குழந்தையோட மனசை பக்குவப்படுத்துது. நாம்ளே பாருங்களேன், வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு மூச்சு அழுததுக்கப்புறம் பாருங்கள், நம்ம மனசு யாருமே நம்மளை தேற்ற வேண்டியதில்லை, நமக்கே அது ஒரு கொஞ்சம் ஆஸ்வாசப்படுறோம் இல்லையா? அது போல தான் குழந்தைகள் அழுதுன்னா முதல்ல நீ அழுவாத, முதல்ல நீ அழுவாத அப்படின்னு சிலர் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறோம். கண்டிப்பாக அதை தவிர்த்துருங்க. குழந்தை அழுது முடித்ததுக்கப்புறம் தானாகவே அதை ஆஸ்வாசப்பட்டுக்கும். அதனால் அடம் பிடிக்கும்போது சிறு அழுகை நன்மையை தான் தரும் அந்த குழந்தைக்கு. அதை அடம் பிடிக்கும்போது இதை உடனடியாக நம்ம நிறுத்தணும் அந்த அடத்தைன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நமக்கு ஆயிரம் வேலை இருக்கும். இப்போ அந்த குழந்தை வளர்ப்பு தான் நமக்கான ஒரு முக்கிய ஒரு காரணம், நமக்கான ஒரு முக்கிய தேவை அப்படிங்கிறத நாம் உள்வாங்கும்போது அந்த அடத்தை பெருசு பண்ண மாட்டோம். அது எதுக்காக அப்படி அடம் பிடிக்குதுங்கிறத அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாம் சப்போர்ட்டாக இருக்கும்போது குழந்தைகள் ஆரோக்கியமாக வளரத் தொடங்கும். சில குழந்தைகள் ரொம்ப சூப்பர் பவராக எதாக இருந்தாலும் அது போல் இருக்கிற குழந்தைகளை நீங்கள் உங்களோட அந்த சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டு உங்கள் டாக்டர்கிட்டே நீங்கள் அது போல் சொல்லலாம். அப்போ அவர் உங்களை கேட்பார், எந்த அளவுக்கு அது ஸ்பீடாக இருக்குது, எது எது மாதிரிங்கும்போது, இல்லை இது நார்மல் தாங்க, நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்கன்னு சொல்லுவார். இல்லைன்னா அதுக்கு தகுந்த பயிற்சிகளை உங்களுக்கு அவர் சொல்லி கொடுப்பார், எப்படி குழந்தைகிட்ட அணுகணும்னு. குழந்தை வளர்ப்புங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான். ஆனால் அதை ஒரு தவம் போல், ஒரு தியானம் போல் ஒவ்வொரு தாயும் தந்தையும் நாம் வளர்த்து வரும்போது தம்பதிகள் நம் இருவருக்குமான கடவுள் கொடுத்த ஒரு உன்னத படைப்பு அப்படின்னு நாம் ஒவ்வொருத்தரும் நினைக்கும்போது இந்த குழந்தை அடம் பிடிக்கிறத நாம் சவாலாக நினைக்காம அதை ஒரு தியான நிலையில் கொண்டுட்டு போகும்போது அந்த குழந்தை ஆரோக்கியமான குழந்தையாக வளரும். அதனால் அடம் பிடிக்கிற குழந்தைகளை ஒரு கலைநயத்தோடு நாம் அணுகும்போது தவமாகவே தெரியும்.